பையா REMOTE கிடச்சிதா பையா?
REMOTE sir இனி பார்சலில் வரல.
ஐயோ, இருந்தாலும் டிவி ஆன் பண்ணி
நாளைக்கு வாங்கி தரேன். நேற்று பார்சல் போட்டாங்க, வரல, அதில் ஸ்டோக் வரல. நாளைக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன்.
நாளைக்கு ஈவினிங் கிடைக்குமா? சரி ஓகே.
இல்லை, ஃபோன் பண்ணி வரலாம். நீங்கள் நம்பர் இருக்கா?
என்னப்பா?
நம்மளோட நம்பரு கால் பண்ணிட்டு வரலாம்.
சரி ஓகே, கால் பண்ணிட்டு.
கால் பண்ணிவிட்டு டக்கு வந்துடுங்க.
ம்
என்ன வருது இது இருக்கு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good evening. நான் குட் ஈவினிங் சொல்கிறேன்னா குட் மார்னிங் சொல்கிறேன்னா இல்லாட்டா குட் ஆஃப்டர்நூன் சொன்னால் தெரியாது. நீங்கள் எப்போ வீடியோ பார்க்குறீங்களோ அப்படி வச்சுங்க. ஓகே, அதுதான் நான் எப்போ நான் டீ காஃபி சாப்பிட்றேன்னு கேட்டுறது. Right, okay. அப்புறம் எப்படி போச்சு சாட்டர்டே? எதிர்பார்க்குறேன் அடுத்த சனிக்கிழமைக்கு பொங்கல் ஒரு ஜாலியாக இருக்கும். ஏன்னா திருவண்ணாமலை நான் என் ஃப்ரெண்டும் கூட போகிறேன். அது ஒரு ஆசையில் இருக்கேன் போகணுன்ட்டு. மிஞ்சி மிஞ்சி போனால் சுற்றி சுற்றி விட்டு தான் வரணும். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்புறம் மத்தியானம் சமையல் வீடியோலாம் பார்த்தீங்களா? இருந்து நல்லா இருந்துச்சுங்களா? எதுனா ஒன்று போட்டுருப்பேன் வீடியோஸ். இன்றைக்கி நைட்டு என்ன சமையல் மாய்? இன்னைக்கு நைட்டு தோசையா இட்லியா?
தெரியலங்க செய்ய.
இந்த சமைச்சு சாப்பிட்றது பெரிய வேலையாக போச்சு.
ஆஹா, சமைக்கிறதும் கஷ்டம் கிடையாது, சாப்பிட்றதும் கஷ்டம் கிடையாது.
அது என்ன பண்ணுறதுன்னு
என்ன பண்றதுன்னு சொல்லிட்டா செஞ்சிடலாம். உங்க இஷ்டம்னா என்னன்னே செய்யறதுனே தெரியல.
அதே தான் நான் சொல்கிறேன். உனக்கு என்ன இஷ்டமோ அது செய். நம்மளுக்கு சாப்பாடு இருந்தாலும் ஓகே, இட்லி இருந்தாலும் ஓகே, தோசை இருந்தாலும் ஓகே. ஆக்சுவலாக நான் டிஃபன் லவர். உண்மையை சொல்லப்போனால் நான் காலையும் டிஃபன் கொடுங்க, மதியானமும் டிஃபன் கொடுங்க, நைட்டும் டிஃபன் கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஒய்ஃப் வந்து சாப்பாட்டு லவர். காலைல சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடுனா அவங்களுக்கு பிடிக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு டேஸ்ட் இல்லையா? ரைட். இப்போது கீழே போயிட்டு முக்கியமாக ரிமோட்டை தான் தேடணும். இங்கே பக்கத்தில் ரிமோட்டில் போய் கேட்டு பார்த்தேன், இல்லை. நேற்று கொடுத்துட்டு வந்திருக்கேன் REMOTE. பாவம் இப்போ சூரிய வந்து நேற்று ஃபுல்லாக டிவி பார்க்கல, இன்னைக்கு ஃபுல்லாக டிவி பார்க்கல, ரேடியோ தான் கேட்டுருக்கான். REMOTE கிடச்சா நல்லாயிருக்கும். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் யூனிவர்சல் REMOTE அப்படி கேளுங்கன்னாங்க. யூனிவர்சல் REMOTE நேற்று வாங்கிட்டு வந்து ஒர்க் ஆகல, நேற்று போய் கொடுத்துட்டேன். அப்புறம் இன்னொரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் டிவி பின்னாடி ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் டிவி ஆன் ஆகிட்டேன்னாங்க. நான் அதை போய் பார்க்கல, நான் போய் பார்க்குறேன். அது இருந்துச்சுன்னா ஆன் பண்ணி விட்டால் போதும். சூர்யா அந்த எஸ்சிவி கேபிள் இருக்கு இல்லையா, அந்த ரிமோட்டில் அவன் பார்த்துட்டு இருப்பான். சரி ஓகே, போகலாம் வாங்க. எண்ணிய வழியெல்லாம் கால் போச்சு, எத்தனை தானமானால் போச்சு. ரேடியோ கேட்டுருக்கான் பாருங்க, டிவி இல்லாமல். சூரே எங்க போற? டிவி பாக்குறியா? டிவி என்னாச்சு? அம்மா ஆ காய் சூரே என்ன லைட் போட போறியா?
நயனம்.
இப்போ நைட்டில் வேண்டாம், நைட்டு போட்டுக்கலாம். ஓகேவா? ஃபேன் லூஸ் ஆயிடுச்சா? சரி, இப்போ நான் கடைக்கு போகிறேன், என்ன வாங்கின்னு வரணும்?
நாளை
அப்புறம் என்ன அது அப்படின்னா,
அங்கே
இது யார் ஆஃப் பண்ணது? டிவி சுவிட்ச் யார் ஆஃப் பண்ணது? யார் ஆஃப் பண்ணது?
మీ నయనం.
இது ஆஃப் பண்ண?
అయ్యో మీ పాటని
சரி, REMOTE இருக்கான்னு பார்த்துட்டு வரட்டேன். ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, இந்த லைட் இருக்கு இல்லையா, சரி சாரி, இந்த டிவி பின்னாடி ஒரு பட்டன் இருக்கும், அவங்க நான் டிவி வர சொன்னாங்க. எங்கே இருக்குது பட்டன் தெரியலை, பார்க்குறேன் இருங்க. ஏ இந்த பட்டன் நமக்கு பார்க்கலாம். அமுக்கிட்டேன்.
అబ్బా
டிவி வந்துச்சு.
అందాయి బాబా.
ஆ உனக்கு எட்டாது, டிவி வந்துச்சு ஜாலியா. அப்பா thank you thank you brother. T V வந்துச்சு. இந்த பின்னாடி பிரதர் சொல்லியிருந்தார், இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலாவது கீழே பவர் பட்டன் இருக்குது. அமௌண்ட் வந்து இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது. ஓகே, பின்ன பின்னாடி ஒரு பவர் இருக்க, பவர் பட்டன் சத்தியமாக எனக்கு தெரியாது. இன்னைக்கு கமெண்ட் ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு. ஆனால் டிவி பின்னாடி நான் எதனா பட்டன் இருக்கான்னு பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ண டிவி வந்துச்சு. பாவம் ரெண்டு நாளாக டிவி இல்லாமல் இருந்தான். இப்போ REMOTE இருந்தாலும் ஓகே, இல்லாட்டியும் ஓகே. இது சுவிட்ச் ஆஃப், டிவி ஆஃப் பண்ண போகிறதில்ல. சூரி ஜாலியா ஜாலியா.
జాలి జాలి.
இப்போ நான் REMOTE எடுத்துன்னு தரேன், புது REMOTE எடுத்துன்னு வரேன். போட்டு உடைக்கிறியா? உடைக்கிறேன் சொல், வாங்கிட்டு வரேன்.
నూతన్ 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 నూతన్.
உடைக்கிறேன் உடைக்கிறேன். அப்பா எனக்கு இப்போ திருப்தியாக இருக்கு. டிவி வந்துருச்சு பாருங்க.
బాబా నేత బాటం
ஆ ரைட் ஓகே. வருவாங்க. என்ன எழுதிருக்க?
కన్ను వంటి పూర్తి కాలి
ஓ கால் பால், இது என்னது? வால் அம் அன்பு அன்பு ஏத புரியா இன்னைக்கு? இன்னைக்கு இது ஏதுனியா? சரி ஓகே.
నిందు అత నీళ్ళు దూవ తన్నికనమ్మి అయిపోయాడు
இன்னைக்கு ஏன் வாட்சு க பிரியா சிஸ்டர் கேட்டாங்க, சூரியன் வாட்சி கட்டலன்ட்டு. ஏன் வாட்சி கட்டல?
అయిపోయాడు
ஆஃபீஸர் லீவா இன்னைக்கு? சொல்லிடு
అయిపోయాడు అయిపోయాడు.
பிரியா, பிரியா கிட்ட சொல்லிட்டு. பிரியா அக்கா ஆஃபீஸரா நீ? சரி ஓகே, நான் போய் REMOTE பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த இருமலாக இருக்கு. இன்றைக்கி REMOTE கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் டிவி வந்து எப்படியும் ஆன் ஆகிடுச்சு. நேற்று இது தெரியாமல் போச்சு எனக்கு. அந்த டிவி பின்னாடி ஒரு பவர் பட்டன் இருக்குது, எனக்கு தெரியாது. ஒரு பிரதர் சொல்லி இப்போ நான் பார்த்து அது ஓகே ஆயிடுச்சு. அந்த பிரதர் ரொம்ப thanks சொல்லி ஆகணும். இது வந்து மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இந்த ரோடு செம்ம டிராஃபிக் ஆகும் எப்போவுமே. சின்ன road, at any time traffic ஆகினே தான் இருக்கும். இது நம்ம தேடி வந்த கதை அங்கே இருக்கு. எண்ணிய வழியெல்லாம் கால் போச்சு.
பையா REMOTE கிடச்சிதா பையா?
REMOTE சார் இனி பார்சலில் வரல.
ஐயோ, இருந்தாலும் டிவி ஆன் பண்ணி
நாளைக்கு வாங்கி தரேன். நேற்று பார்சல் போட்டாங்க, வரல, அதில் ஸ்டாக் வரல. நாளைக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன்.
நாளைக்கு ஈவினிங் கிடைக்குமா? சரி ஓகே.
இல்லை, ஃபோன் பண்ணி வரலாம். நீங்கள் நம்பர் இருக்கா?
என்னப்பா?
நம்மளோட நம்பரு கால் பண்ணிட்டு வரலாம்.
சரி ஓகே, கால் பண்ணிட்டு.
கால் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்துடுங்க.
ம்
என்ன வருது ஈஸியாக இருக்குது.
ஓகே, இன்றைக்கி REMOTE கிடைக்கும், நாளைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீட்டாண்ட எந்த கடையிலும் கிடைக்கல. இவங்க மவுண்ட் ரோடு போவாங்க. மேபி கிடைச்சா நல்லாயிருக்கும். இப்போ கிடைக்குதா இல்லையா அதை பற்றி பிரச்சனை கிடையாது. டிவி ஆன் ஆகிடுச்சு, அவ்வளோதான். டிவி ஆன் ஆயிடுச்சுல அவன் பார்த்துருவான். அந்த பின்னாடி பட்டன் எனக்கு தெரியாது, தெரிஞ்சா நான் ஆன் பண்ணியிருப்பேன். சரி வாங்க போகலாம். தக்காளி பார்த்தோன்னா தக்காளி ஞாபகம் வந்துச்சு. தக்காளி சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது தக்காளி. தக்காளி என்ன ரேட்டு இன்னைக்கு? ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா. நல்லா இருக்கு தக்காளி. என்ன உள்ள சாறு இருந்துச்சா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கிலோ எடுத்துக்கலாம். கொத்தமல்லி இருக்கா? கொத்தமல்லி கட்டு எவ்வளோன்னு தெரில. இப்போ இது வந்து பாதி இருக்கு இல்லையா, இந்த பாதி நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து லவ் பேர்டுக்கு போட்டோன்னு வச்சிங்களேன், நல்லா சாப்பிடுவோம். சார் கொத்தமல்லி கட்டு எவ்வளோ சார்?
எட்டு ரூபா.
எட்டு ரூபாவா? பரவாயில்லையே, ரெண்டு எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு கட்டு எடுத்துன்னு இருக்கேன். ஓகே, புதினாவும் நல்லா இருக்கு. புதினா கட்டு எவ்வளோ சார்? சார் புதினா கட்டு அஞ்சு ரூபாவா? பரவாயில்ல, இதான் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, அம்மாடி எண்ணிய வழியெல்லாம் போச்சு. அதை கொஞ்சம் அப்படி வச்சுருங்க, வெயிட்டாக இருக்குது. அம்மா பின்னாடி பார்த்துமா. தக்காளி ரெண்டு கிலோ போட்டுருங்க. ரெண்டு கொத்தமல்லி கட்டு, ரெண்டு புதினா கட்டு இருக்கிறது போடுங்க. ரெண்டு கிலோ ஐம்பது. எவ்வளோ ஆச்சு பாருங்கள் மொத்தம்.
வேறு சார் எவ்வளோதாண்ணா?
அவ்வளோதான் சார். ஐம்பது
அறுபது எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு. Right okay. கருவேப்பிலையும் கொஞ்சம் கொடுத்துருங்க. வரேன் sir, thank you sir. Okay, REMOTE அவங்க வந்துட்டு தக்காளி எல்லாம் பார்த்தோன்னா வாங்கணும்னு தோணுது. சரி ஓகே போயிடலாம். சூரி REMOTE நாளைக்கு வர சொல்லிட்டாங்க.
Kade, kade, kade.
கடை கார்டு தந்திருக்காங்க. பெஸ்ட் கார்டு கம்மிட்டா இதான். இது ஃபோன் பண்ணிட்டு வந்துச்சுன்னா வர சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இது பார், என்ன பார், நீ ஈஸியாக ரிமோட்டை உடச்சிட்ட, கிடைக்கவே மாட்டேங்குது.
கொடு. வந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டு போயின்னு வரேன்னா. இப்போ டிவி வருது இல்லை, டிவி வருது இல்லை, இனிமேட்டு புது REMOTE உடைப்பியா?
நிமித்தான் நிமித்தான்
ஏய் சரி இரு, லவ் பேர்டுக்கு கொத்தமல்லி போட்டு வரேன். பிரதர் ஒருத்தர் கேட்டிருந்தார், மீனை வந்து காமிக்க சொல்லிட்டு. மீன் நல்லா இருக்குது, அது பாட்டுங்க இருக்குது, கட் பீஸும் அது பாட்டு சுற்றின்னு இருக்குது.
பாபு கடை காடு.
ஆ கடையா காமிக்கிறேன் காமிக்கிறேன். ஓகே, லவ் பேர்டை பார்க்குறீங்களா? கொத்தமல்லி எடுத்து வந்து வச்சிட்டேன். என்ன மறந்த பொழுது என்னம்மா வந்துச்சு கொத்தமல்லி. இந்தா இங்கே வச்சிட்டேன். கட் பண்ணி போடணும், துண்டு துண்டாக கட் பண்ணி தட்டில் போட்டால் சாப்பிட்ருவோம். இங்கே பாருங்கள், இந்த இதை பாருங்கள், இதுதான் குட்டி கூண்டிலிருந்து வெளியே வந்துச்சு. இது ஒன்று, இன்னொன்று எங்கே ஒன்று இருக்குது, இன்னொன்று காணுமே, கூண்டுலையும் காணும். இது ஒன்று இருக்குது பாருங்கள், இது ஒன்று, அது கீழே ஒன்று இருக்குது பாருங்கள். இதோ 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 இது ஒன்று, இதுவும் குட்டி, இதுவும் குட்டி, வெளியே வந்துச்சு கூண்டுலேருந்து. ஓகே, கொத்தமல்லி போட்டுடலாம். பா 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 பா, அவ்வளோதான், போட்டாச்சு. சாப்பிட்றோம். சாப்பிடு சாப்பிடு, ஓடு ஓடு ஓடு. அப்டேட் கேட்டிருந்தார் ஒரு பிரதரு, லவ் பேர்டு அப்டேட்டு இதுதான். அதை விரும்பி சாப்பிட்றது அந்த கொத்தமல்லி தான். சாப்பிடுதுங்களா? குட்டி எப்படி இருக்கு பாருங்க, முடியா காணும் உடம்புல. வணக்கம்.
வணக்கம்.
என்ன
ராவா காய் அடா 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 கை அடா அடா தோ அடவா அடவா
என்ன ஆட்ரா கொட்ரா கொட்டு எவ்வளோ
படம் கைக்கு படம்.
என்ன படம்? ஆட்ரா அடி.
அங்க அங்கி படம் அங்கி
ராங்கி ராங்கி என்ன படம்?
அது கைக்கு அது கட்டு
ஆ ஆட்ரா அடி என்ன படங்க? ஏதோ சொல்கிறான்னு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன புரியுதா? என்ன படம் அது?
ஒற்று சதி ஒற்று
ராங்கி படமா? கை ஒருத்தன் கட்டிப்பான், கட்டிக்கின்னு அட்ரா அடி, எவ்வளோ அடிக்க முடியுமோ அடி.
ஐ
என்ன படங்க அது? எனக்கு படம் பேர் சொல்ல வரல, எனக்கு படம் பேர் தெரியல.
கல்லணை மக
படம் பேர் வாயில வரலையா?
படம் நாவு கல்லணை
காதல் கண்டேன் இல்லை.
கல்லணை படம் நாவு
யார் அது? யார் ஆக்டர்? யாரு?
ಕಣನೆ
கை கட்ட சொன்னேன், கட்டிட்டேன். என்னமோ சொ என்னமோ சொல்ல வரான், எனக்கே தெரியல.
ಕಣನೆ படம்
சரி ஓகே விடு.
ನಾವು ಕಣನೆ
படம் பேர் என்ன? கை காட்டு.
படம் பே தெரியாது.
எதனா பாட்டு பாடு, அந்த படத்துல எதனா பாட்டு பாடு. தெரியல. சரி டிவி பார்த்துன்று. ஃபர்ஸ்ட் இட்லி யாருக்கு? அம்மா கை வலிக்குதுடா சாமி.
இந்த சொன்னக வாக பா இச்சி கபா பா இச்சி பா காம்பா இச்சி உன்னை கடமை உன்னை உன்னை கடமை தந்தையே தந்த தாயே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை.
Right, okay. அதாவது நாளைக்கு போனால் REMOTE இருக்குமா? இல்லை கிடைக்கல அப்புறம் அவன் சொன்னா போல ஒரு செகண்ட் ரிமோட்டை போட்டு வச்சிட்டான். சரி, ரிமோட்டை வச்சது கரெக்டாக தப்பா?
தப்பு
நான் அவங்கள கேட்குறேன், ஒன்றும் இல்லை. ஏங்க சூரிய ரிமோட்டை போட்டு வச்சான்ல, தப்பா தப்பு?
தப்பு நானு
நீ இப்போ REMOTE கிடைக்க மாட்டேங்குது,
சைக்கிள் தப்பு
தப்பு ஒத்துக்கிறான். என்ன கோவத்தை பார்த்தீங்களா? இந்த நாலு நேரம் REMOTE கிடைக்கணும். கிடைக்கலன்னா அந்த வேளச்சேரியில் மெர்சி சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடை இருக்கதா ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். அந்த பிரதர் சொன்ன மாதிரி அங்கே போய் கேட்குறேன். இன்னொன்று
பாபு சோன்னு செய்யாத்த டிவி காடுற
யாருக்கு டிவிக்காரா தான் இப்போ சொன்னாங்க REMOTE இல்லை நாளைக்கு வரும்னு சொல்லிட்டா போல.
ம்
என்ன பண்ணுறது? இப்போ இந்த REMOTE இருக்குல்ல, இந்த REMOTE இருக்குல்ல, இதே தூக்கி உடை பார்க்கலாம்.
காடு காடு காடு
உடைக்கிட்டா கீழே நீ மட்டும் உடைக்க, நான் உடைக்க தேவை இல்லையா?
சஞ்சி டிவி பாபு
சன் டிவி தான், நான் உடச்சிடுறேன்.
செஞ்சான சனி டிவி காடுற வேண்டக்கன்
நீ டிவி ரிமோட்டை உடச்ச, நீ டிவி ரிமோட்டை உடச்ச.
சனி டிவி காடுற வேண்டக்கன் பாபு
ம் புடி புடி சரி புடி. சரி நான் ஒன்றும் உடைக்க மாட்டேன், வச்சுக்கோ. அந்த REMOTE கிடச்சா நல்லாயிருக்கும். நாளைக்கு வர சொல்லிட்டாங்க ஈஸியாக. என்ன பண்ணுறது? ஒரு பொருள் இருக்கிறப்ப அதன் அருமை அருமை தெரியாது, அது இல்லாததுவா அந்த அருமை தெரியும். வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் இது பொருந்தும் இல்லையா? இருக்கிறப்போ அதனுடைய அருமை தெரியாது, இல்லாதப்போ தான் அது அருமை தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் கத்திரிக்கோலை வச்சுங்களேன், கண்ணெதிர கத்திரிக்கோல் இருக்கும், கண்டுக்க மாட்டோம். காலையிலேருந்து பால் கவர் கட் பண்ணுறதுக்கு, எண்ணெய் கவர் கட் பண்ணுறதுக்கு தேடு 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 தேடுன்னு தேடுவோம். கடைசியில் கிடைக்காது. வாயில் கச்சி வழிப்பேன் பால் பாக்கெட்டை, ஃபுல்லாக செதறும். சின்ன பொருளாக இருந்தால் கூட அந்த சமயத்தில் அது கிடைக்கலன்னா அது வேஸ்ட்டாக தானே போகுது, அதனோட அருமை தெரியாது. அப்படி தான் மனுஷனோட வாழ்க்கையும். ஒருத்தன் இருக்கிறப்போ அவனுடைய அருமை தெரியாது, அவன் இல்லைன்னா தான் அவனுடைய அருமை தெரியும்.
சனி டிவி காடுற வேண்டக்கன் Sun TV காண வேண்டாமன்.
சன் டிவிக்கார இந்த REMOTE இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
இது வந்து டிவி டிவி REMOTE தானே கிடைக்க மாட்டேங்குது.
அது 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 அது
ஆ அதான் இதுவா? எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பாருங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண, ஊழிக்காரன் வெயிட் பண்ண சொல்ல கொஞ்சம். ஒரு கதை சொல்ல நினச்சேன், எது நியாயம் எது அநியாயம் சொல்லிட்டு.
வேணும் வேணும். என்னங்க? அது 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 அது
ஆ நம்மக்கிட்ட ரெண்டு REMOTE இருந்துச்சு, ஒன்று இங்கே இருக்கு, இன்னொன்று எங்க?
அது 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 அது
அதான் அதுவா? யார் காமெடி?
கமல் இது வடிவேலு இது கொண்டமன்னு செஞ்சு அது அது
ஆ அடி வருவா கவுண்டமணி செந்திலா? ஆ அதான் இது. சரி ஓகே பார்த்துங்க.
அது அது பயப்போட்ட கிழமை
ஓகே, குட் நைட்.
குணநாய் நாளை பார்க்கணும்.
நாளை
புத்து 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 முண்டு போ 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 புத்து புத்து முண்டு போ.
Good night.
குணனை நாளை பார்க்கணும். கபா கபா.